maharaja நம்ம மக்கள் செல்வன் vijay sethupathy வில்லனாக நடித்து, கேமியோ கெஸ்டோலாக நடித்து, திடீர்னு பார்த்தா ஒரு ஹீரோவாக நடித்த படமே வந்து பார்த்திங்கன்னா ஓடாமல் போயிடுச்சு. கடைசியாக வந்த மாமனிதன் உட்பட பல படங்கள். இதனால் சுதாரிச்சுக்கிட்ட vijay sethupathy நம்ம மறுபடியும் ஒரு ஹீரோவாக ஒரு பெரிய ஹிட் கொடுத்தே ஆகணும் அப்படின்னு நடித்த படம் தான் maharaja. nithilan சாமிநாதன் குரங்கு பொம்மை அப்படிங்கிற கவனிக்கத்தக்க படத்தை கொடுத்த இயக்குனர். இது vijay sethupathy ஐம்பதாவது படம் அமைஞ்சது. யாரும் எதிர்பார்க்காத மாதிரி இந்த படம் அட்டகாசமான திரைக்கதை மற்றும் மேக்கிங்கோட எல்லோர் மனசையும் கொள்ளை கொண்டது. அதன் விளைவாக இந்த படம் நூற்றி இருபது கோடிக்கு மேலே தமிழில் மட்டுமே மிகப்பெரிய அளவில் கலெக்ஷன் ஆச்சு. அது மட்டும் கிடையாது, நெட்ஃப்ளிக்ஸில் ரெண்டு கோடி பார்வையாளர்கள் ஒரே வாரத்தில் பார்த்து அந்த படம் கிட்டத்தட்ட நூறு கோடி நூற்றம்பது கோடிக்கு மேலே நெட்ஃப்ளிக்ஸுக்கு வருமானத்தை கொடுத்துச்சு அப்படிலாம் சொன்னாங்க. இப்போது நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி சைனாவில் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் தியேட்டரில் இந்த படம் ரிலீஸ் ஆயிடுச்சு. கரெக்டாக இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு முன்னாடியே ப்ரீமியர்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போவே நல்ல வசூல். இப்போது படம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ரிலீஸ் ஆகி மூன்று நாட்கள் ஓடி இருக்குது. அந்த மூன்று நாட்கள் கலெக்ஷன் எவ்வளோ அப்படின்னா சுமார் இருபத்தி அஞ்சு கோடிக்கு மேலே வந்திருக்கு அப்படிங்கிறாங்க. ரைட்ஸ் எல்லாம் பத்து ரூபாய்க்கு, அதாவது பத்து கோடிக்கு வாங்கியிருந்தால் கூட கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து வேறு லெவல் ப்ராஃபிட் ஜோனில் இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். பத்து கோடிக்கு வாங்கியிருக்காங்கன்னா மூணே நாளில் இருபத்தஞ்சு கோடி அப்படின்னா எவ்வளோ பெரிய ப்ராஃபிட்டை அவங்க அறுவடை பண்ணியிருக்காங்க. இன்னும் இந்த படம் வெற்றிகரமாக ஓடிட்டுருக்கு. இன்னும் வீடியோஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா vijay சேதுபதியோட பர்ஃபார்மன்ஸுக்கு அங்கே இருக்கிற அந்த சைனீஸ் மக்கள், சைனீஸ் ஆடியன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வந்து எவால்வ் ஆகிறாங்க, பயங்கரமாக என்ஜாய் பண்ணுறாங்க. அதை புரிஞ்சுக்கிட்டு நம்ம தமிழ் ஆடியன்ஸ் எப்படி அந்த படத்தை கொண்டாடினாங்களோ அது மாதிரி சீன் பை சீன் அந்த படத்தை வந்து கொண்டாடுறாங்க. ட்விஸ்ட்டை ரசிக்கிறாங்க, கிளைமேக்ஸில் ரொம்ப எமோஷனல் ஆகிறாங்க. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கான வெற்றி அப்படின்னு சொல்லலாம். சைனாலையும் அந்த வெற்றி, அந்த எமோஷன், அந்த ட்விஸ்ட்டு, திரைக்கதை உத்தி எல்லாமே ஒர்க் அவுட் ஆகிருக்கு. அதன் விளைவாக தான் இந்த படம் வந்து மூணே நாளில் இருபத்தஞ்சு கோடிக்கு மேலே கலெக்ஷன். இன்னும் சொல்ல போனால் இதே மாதிரியே கண்டிஷனில் போயிட்டுச்சுன்னா சாதாரணமாக சைனாலேயே நூறு கோடிக்கு மேலே வந்து வசூலை குவிக்கும் இந்த maharaja. எது எப்படியோ ஒரு நல்ல திரைக்கதை இருந்தால் அந்த படம் வந்து எந்த நாட்டில் வேணாலும் மிகப்பெரிய வசூலை அள்ளும், உலகளாவிய ஒரு படமாக மாறும் அப்படிங்கிறதுக்கு உதாரணமாக இந்த maharaja படம் அமைஞ்சிருக்கு. ஸோ சைனாவில் இந்த படம் நூறு கோடி வசூலை இன்னும் எத்தனை நாட்களில் பெறப்போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.